கன்னருவ பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அனர்த்தத்தில் காயமடைந்த மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பேராதனை கன்னருவ வீதியில் மதிலொன்றின் நிர்மாண வேலையின் போதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இதில் தொழிலாளர்கள் மூவர் சிக்குண்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். பிரதேசவாசிகள் மற்றும் கண்டி தீயணைப்பு படைப்பிரிவினரின் ஒத்துழைப்புடன் மண்ணுக்குள் சிக்குண்டிருந்த மூவரும் வெளியில் எடுக்கப்பட்டனர். அனர்த்தத்தில் காயமடைந்த மூவரும் பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்களில் கவலைக்கிடமான நிலையில் இருந்த ஒருவர் பின்னர் உயிரிழந்துள்ளார். வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் உப ஒப்பந்தக்காரர் ஒருவரினாலேயே இந்த மதில் சுவர் நிர்மாணம் இடம்பெற்றுள்ளது. தொழிலாளர்களினால் பாதுகாப்பற்ற விதத்தில் இவ்வாறு மதில் நிர்மாணிக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் நாம் வினவ முற்பட்ட போதும் அது பலனளிக்கவில்லை.